அவங்களுக்கு தோணுச்சுன்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த நிமிஷம் பெரியார கொண்டாடிட்டு இருக்கவங்க எல்லோருமே திராவிடர் கழக குடும்பத்தை சேர்ந்தவர்களோ, திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்தை சேர்ந்தவர்களோ, கடவுள் மறுப்பு கொள்கையை சார்ந்தவர்களோ கிடையாது. அதை தாண்டி அவன் பெரியார் எப்படி பாக்குறான்னா ஒரு லிபரேஷனுக்கான ஒரு அடையாளமா பாக்குறான். சேகுவாரா டி ஷர்ட் போட்டிருக்கிற பல பேருக்கு சேகுவாரா எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்டீங்கன்னா தெரியாது. சேகுவாரா யாருன்னு கேளுங்க, பேரு மட்டும் தான் தெரியும். அவருக்கு ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கு என்ன சம்பந்தம், சேகுவாரா என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா தெரியாது. ஆனா அவன் இது எப்படி உணர்றான்னா ஒரு டிஷர்ட் மூலமாக அவன் ஒரு லிபரேஷனுக்கான ஒரு உணர்வு அடைகிறான். பாப் மார்லியோடைய டிஷர்ட் போட்டு சுத்துறவன் எவனுக்குமே பாப் மார்லின்னு கூட தெரியாது. யாரோ ஒருத்தன் சடை வச்சுட்டு இருக்கான்னு போட்டுட்டு சுத்துறவன் தான் அதிகம். ஆனா பாப் மார்லி என்ன பண்ணாருங்கிறத உணர்ந்து அதை அந்த டிஷர்ட்டை போட்டவன் ரொம்ப கம்மி. இதெல்லாம் குறியீடுகள். அதே மாதிரிதான் நான் பெரியாரையும் பாக்குறேன். அப்படின்னா பெரியார் என்ன செய்தார்னு தெரியலைனாலும் அவனுக்கு என்ன தெரியுதுன்னா பெரியார் ஒரு விடுதலையின் குறியீடுன்னு தெரியுது. அப்படி உணரக்கூடிய ஒரு ஜெனரேஷன் இன்னைக்கு பொது வெளியில பொது சமூகத்துல உருவாகி இருக்கும் பொழுது நீ சம்பந்தமே இல்லாம போயிட்டு நீ பெரியாரை மார்க் பண்றதுதான் உன்னுடைய பிரதானமான கொள்கைன்னு நினைச்சினா நீ முன்வைக்கக்கூடிய சித்தாந்தம் எப்படி அவன்கிட்ட போய் சேரும்? நீ பெரியார சம்பந்தமே இல்லாம இந்த சமூகத்துக்கான ஒரு தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற ஒரு நபரை பத்தி நீ கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி அவர் எப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு தெரியுமா, அவர் இப்ப எப்படி தமிழை பத்தி பேசினார் தெரியுமா, அவர் வந்து இப்படி ஒரு இதை பத்தி பேசினார் தெரியுமா, அவர் ஒழுக்கம் அவர் ஒழுக்கம் என்ன தெரியுமா நீ பேசினா அவனுக்கு என்ன தோணும்? ஏண்டா ஒரு மனுஷன் வாழ்ந்து முடிச்சு அவர் இப்படியான ஒரு வாழ்க்கையை கடந்து வந்திருக்காரு. அவருடைய வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம் தானே. அவர் எதை மறைச்சாரு? எதையுமே மறைக்கல. ஏதாவது தெரியாம பண்ணாரா? எல்லாமே தெரிஞ்சுதான் பண்ணாரு, எல்லாத்தையுமே சொல்லிதான் பண்ணாரு. அதுக்கான விமர்சனங்களையும் அவர் எதிர்கொண்டாரு. ஒரு சில விமர்சனங்களுக்கு பதில் சொன்னாரு, ஒரு சில விமர்சனங்களை கடந்து போயிட்டாரு. அவருடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஆனா நீ என்ன பண்ற, அவரை வந்து இப்ப குற்றவாளி கொண்டுல நிறுத்தி நீ கேள்வி கேட்கிறங்கிற பேர்ல அவரை நீ கேரக்டர் அசாசினேஷன் பண்ணினா நீ கொண்டிருக்கக்கூடிய சித்தாந்தத்தை எப்படி கொண்டுட்டு போய் இந்த செக்டார்ட்ட சேர்ப்ப? கடைசி வரைக்கும் அது சின்ன வட்டத்துக்குள்ளாரதான் இருக்கும். சோ இப்படியான நபர்கள், அதாவது பெரியாரை விமர்சித்து மட்டுமே தமிழ் தேசியத்தை வளர்த்து விடலாம் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? உண்மையாவே தமிழ் தேசியத்தை வளர விடாம ஒரு கூண்டுக்குள்ளார அடைக்கிறாங்க. தமிழ் தேசியத்தை மட்டும் இல்ல, இவங்க பெரியார் விமர்சிக்க விமர்சிக்க அது தேர்தல் அரசியல்ல இங்க இருக்கக்கூடிய பிரதானமான கட்சியான தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய கட்சியாக தன்னை முன்னிறுத்தக்கூடிய நாம் தமிழருக்கு அது செட்பேக் ஆகுது. யாரோ ஒருத்தர் எங்கேயோ உட்கார்ந்து போடுற வீடியோவை அவர் நாம் தமிழருடைய மெம்பரா, அவர் நாம் தமிழருடைய உறுப்பினர் அட்டை வச்சிருக்காரான்னு பாக்குறது இல்ல. யாரோ ஒரு எக்ஸ் ஒய் இசட்.